Welcome Tamil stocks friends. August 29 வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். முருகப்பா குரூப்ஸின் துணை நிறுவனமான CG POWER இந்த ஆண்டு இறுதிக்குள்ள மேட் இன் இந்தியா சிப்பை வெளியிட இருக்கிறாங்க. CG Semi Micron, Tata Electronics மற்றும் கெய்னாஸ் டெக் ஆகியவற்றுடன் இணைந்து செமிகண்டக்டர் சிப்பை அறிமுகப்படுத்த தயாராகி வர்றாங்க. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து அது வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறாங்க. அடுத்த ஆண்டு வணிக ரீதியிலான விற்பனையை தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஆனால் சிஜி பவர்லேருந்து வெளிவரும் முதல் சிப்பு வந்து வெறும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக எதிர்பார்க்கப்படுது. இந்த சிப்பு இந்தியாவோட முதல் சிப்பாக இருக்கும். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஜூன் 2023 2.75 பில்லியன் திட்டத்திற்கு ஒப்புதல் பெற்ற மைக்ரான் இந்த வெளியீட்டிற்கு தலைமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிஜி பவருக்கு இது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியாவில் தயாரிக்கிற முதல் செமிகண்டக்டர் சிப்பு இதுதான். இவங்க வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸு, கெய்னாஸ் டெக் இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த மைக்ரானோட இதோட தலைமையில் இதை செய்கிறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்தியாவுக்கு. இந்தியா வந்து இப்போ என்விடியா தான் இப்போ முன்னணியாக இருந்துச்சு. இப்போ என்விடியாவை விட மற்ற நிறுவனங்கள்லாம் நிறையா தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. சைனாவிலேயே இப்போ வந்து செமிகண்டக்டரில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து நம்ம ஒரு முக்கியமான தகவலாக இந்த சிஜி பவருக்கு பார்க்கலாம். என்விடியா நிறுவனம் வாங்குவதற்கு இது வந்து சரியான நேரமா அப்படின்னு சொல்லி பேபேல் நிறுவனத்துடைய தலைமை நிர்வாக இயக்குனர் பீட்டர் தியல் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு, எச்சரிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏண்டா ஏஐ சிப் மேக்கிங் வந்து வெற்றி வந்து பரவலாக அறியப்படுது. இப்போ உலகத்தில் பல இடங்களில் வந்து சிப் மேக்கிங் வந்து பையா தலை தூக்குது நம்ம மொதல் பார்த்த மாதிரி. அப்படிங்கும் போது இது வந்து என்விடியாவோட டிமாண்டு கொஞ்சம் குறையும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. பங்கோட விலையும் சமீபத்தில் இப்போ ரெவென்யூவும் அவ்வளவு சரியில்லை, ட்ராப் ஆகிருக்கு. அதனால் பங்கு விலையும் விழுந்துச்சு. நம்ம வந்து என்விடியாவில் முதலீடு பண்ணுறவங்க இந்த எச்சரிக்கையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா இப்போயே பங்கு விலை உச்சத்தில் தான் இருக்குது. ஏன்னா பரவலாக இப்போ ஏஐ வந்து சிப் மேக்கிங் வந்து எல்லா இடத்துலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அதை வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சு என்விடியாவில் முதலீடு பண்ணுறது கொஞ்சம் யோசனை பண்ணி முதலீடு பண்ணணும். அதை தான் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இந்த தகவலையும் கொஞ்சம் என்விடியா ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறவங்க கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கிட்டு முதலீடுகளை பண்ணுங்கள். ஆகஸ்ட் 28 முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 705 புள்ளி இறங்கி 80,080 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 211 புள்ளி இறங்கி 24,500 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 630 புள்ளி இறங்கி கிட்டத்தட்ட 1% மேலே இறங்கி 53,820 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து 3,856 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 6,920 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து விற்றுட்டு போயிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். உள்நாட்டு முதலீட்டாளர்கள் அதிகப்படியாக வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க எப்போ உள்நாட்டு முதலீட்டாளர்கள் விற்க ஆரம்பிப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்களும் ஓரளவுக்கு டேங்கை ஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ தான் அவங்களும் வாங்குவாங்க. அதனால் கவனமாக இருங்க. இந்த அதாவது நல்ல வேல்யூஷன் அதிகமாக இருக்க பங்குகளில் போய் உள்ளே போயிடாதீங்க. அப்புறம் அவங்க இவங்க உள்நாட்டு முதலீட்டாளர்கள் விற்கிறப்ப அந்த பங்குகள்லாம் நல்ல பங்குகள் கூட அப்புறம் இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு ஒரே நோக்கம் என்னென்னா, வேல்யூஷன் சீப்பாக இருந்தால் வாங்கணும், இல்லாட்டி அமைதியாக இருக்கணும். அந்த முடிவில் இருங்க. எல்லாம் அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கு, வேல்யூஷன் அதிகமாக இருக்கும், நிறுவனத்தில் நல்ல செய்தி வந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அது போய் உச்சத்தை தொட்டுட்டு திரும்ப இறங்கும். அதனால் கவனமாக இருங்க. வேல்யூஷன் சீப்பாக இருக்க பங்குகளை தேர்ந்தெடுத்துட்டு பொறுமையாக இருங்க. கொஞ்சம் நாளானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கும். இது பயமும் இருக்காது. இன்னொன்று என்னென்னா, நம்ம வேல்யூஷன் சீப்பான பங்குல முதலீடு பண்ணிட்டோம்னா அதுக்கு மேலே அது ரொம்ப இறங்கவும் செய்யாது. அப்போ அவங்க நீங்கள் நிம்மதியாக வேலையை பார்க்கலாம். இது வேல்யூஷன் கூட இருக்கிற பங்கை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா, அதில் லாபம் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் நிம்மதி போயிடும். ஏன்னா டெய்லி அதை பார்ப்பீங்க, அது ஏறிடுமா, இது மேலே ஏறுமா ஏறாதா, இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கீழே விலை கம்மியாக கொடுத்து வாங்குகிற பங்குகளில் இந்த ரிஸ்கெல்லாம் இருக்காது. நீங்கள் வாங்கினதே ரொம்ப சீப்பான விலையாக இருக்கும், அதுக்கு மேலே அது கீழே போகாது, அப்படியே கிடக்கும். அது கொஞ்சம் நாள் ஆனாலும் திரும்ப ஒரு பழைய நிலைமைக்கு ஹைக்கு வந்தாலே பெரிய லாபம் கிடைக்கும். இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் முதலீடுகளை பண்ணுங்கள். சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 75 புள்ளி அதிகரித்து 24,701 வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 5 புள்ளி விழுந்து 5 புள்ளி அதிகரித்து 87 ரூபா 63 பைசாவுக்கு போயிருச்சு. கோல்டு வந்து 10 gram MCX gold pure gold 10 ரூபா இறங்கி 1,02,090, மறுபடியும் 1,02,000க்கு போயிடுச்சு. 10 gram gold pure gold. Silver 1 kilo 1,17,109 ரூபாயில் இருக்குது. 1 kilo pure silver 999. நண்பர்களே, வாய்ப்பு இருந்தால் ஈவினிங் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.